நண்பர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் சீமான் நடத்தின மாடுகளுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடு வந்து ரொம்ப பேசுபொருளாச்சு. சீமான் மனிதனத்தை விட்டு மாறிக்கிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு நிறைய மாதிரியான விமர்சனங்கள் வந்தது. அதில் மரங்களுக்கான மாநாடு நடத்தினதில் மனநிலை சரியில்லை அவருக்கு, அவருக்கு வந்து கவுன்சிலிங் கொடுங்கலாம் என்னென்னமோ போய்கிட்டு இருக்கு. நிறைய இந்த சோசியல் மீடியாக்களை நம்ம பார்க்குறோம், சமூக வலைதளங்களில் பார்க்குறோம். ஆனால் உண்மையிலேயே மரங்களை வந்து கட்டி அணைச்சி முத்தம் கொடுக்குறாரு அப்படி இப்படின்னாங்க. இந்த இடங்களை பாருங்க, இந்த இடங்கள்ல கடல் உள்வாங்கி நிறைய மண்ணரிப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மண்ணரிப்புகளை இந்த மரங்கள்லாம் தடுத்துக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது மண் திட்டு, இது மண் திட்டு நடுவில் ஹோல்ஸ் விழுந்துருச்சு. இந்த பனை மரத்தோட வேர்கள் வந்து மண்ணை தாங்கி பிடிச்சிருக்கு. தாங்கி பிடிச்சதுனால மண்ணரிப்பு இங்கே வராமல் இருக்கு, தடுத்துக்கிட்டு இருக்கு. அவர் சொன்னதுல யார் யாருக்கு என்ன உடன்பாடு இருக்கோ என்னமோ தெரியாது. ஆனால் இந்த பகுதி மக்களுக்கு இந்த பனை மரம் தான் தெய்வமே. ஏன்னா இந்த மண்ணரிப்பை தடுத்து கடல் உள்ள வராம இத்தனை வருஷமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. இந்த பனை மரம் இந்த மண் இந்த கடல் அரிப்புல தாக்கு பிடிக்க முடியாம ஒரு 2 மாசத்துலயோ இல்லை ஒரு வாரத்துலயோ உள்ள விழலாம். இதை தாண்டி இவன் தடுத்து நிற்பான், இவனை தாண்டி அவன் தடுத்து நிற்பான், இவனை தாண்டி வரிச்சி நிறைய இருக்கு, ஊர் வரைக்கும் இருக்கு. இவனுக்கு அவ்வளோ பேர் இந்த மண்ணரிப்பை தடுத்து நிப்பாட்டுவானுங்க. இப்போ சொல்லுங்க, சீமான் வந்து மரங்களை பத்தி பேசுனது தப்பா கரெக்டா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. 1008 விமர்சனங்கள் இருக்கலாம் சீமான் மேல. ஆனா இந்த மரங்களை பத்தி பேசுனதுல துளியும் ஒரு வெறுப்பு கிடையாது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு இந்த மரங்கள்ல. பல மரங்கள் இன்னைக்கு உள்ள போயிருச்சு. இந்த கடலோட தாக்கத்தை, கடலோட வேகத்தை தாக்கு பிடிக்க முடியாம உள்ள போயிருச்சு. ஒரு சில மரங்கள் தாக்கு பிடிச்சி நிற்கிது. மரங்களோட வாழ்வாதாரத்துக்காக இந்த மரங்கள் நிற்கலாம். ஆனா இதற்கு பின்னாடி மனிதர்களோட ஒரு சுயநலமும் இருக்கு. இங்கிருந்து தண்ணி வந்து இங்க கொப்பளிக்குது. இப்போ நான் இதுல நின்னேன் அப்படின்னா இது உடஞ்சி விழுந்துரும். இப்போ வரும் பாருங்க. ஸோ சீமான் பேசுனது கரெக்டா தப்பா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.